இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய டெட் எக்ஸாம் கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தமிழ் இலக்கண பகுதி அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த இலக்கண பகுதியில் நேற்று வந்து நான் நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்கும் டெஸ்ட் நான் சொல்லியிருந்தேன். ஸோ நேற்று அதுக்கான கொஷின் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருப்பேன். இப்போ அந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து இப்போ நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எழுதுன ஆன்சர் சரியா தவறான்னு சொல்லி அதை பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கொஷின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். சரிங்களா? இப்போ அந்த முக்கியமான கொஷின் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த டெட் எக்ஸாம் கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருப்பேன். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தமிழ் இலக்கண பகுதி மாதிரி தேர்வு 2 மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 20. சரிங்களா? லாஸ்ட் டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்த மதிப்பெண்கள் 30 வச்சிருப்பேன். ஸோ மொத்தம் வந்து 50 முக்கியமான கொஸ்டின் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். இப்போ லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து அதில் இருக்க முக்கியமான கொஸ்டின் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது எவ்வகை புணர்ச்சி ஆகும்? சரியான ஆன்சர் ஆ தான், மெய் முதல் புணர்ச்சி. செகண்ட் கொஸ்டின் பாருங்க. கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈ தான் ஆன்சர், இவ். சரிங்களா? தேர்ட் கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக. தோன்றல் விகாரம், இயல்பு புணர்ச்சி, கெடுதல் விகாரம், திரிதல் விகாரம். இதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ தான் ஆன்சர். அதாவது தோன்றல் விகாரம் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு வந்து ஈ தான் ஆன்சர். அதாவது மண்பாண்டம் அதுக்கான ஆன்சர் வந்து ஈ தான். அடுத்து மரவேறு அதுக்கு ஆன்சர் வந்து ஆவணா தான். சரிங்களா? இதை வந்து நான் முன்னாடி இதை கொடுத்துருக்கணும், பின்னாடி இதை கொடுத்துருக்கணும். ஸோ இதை பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஆ தான். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. பின் வருவனவற்றுள் மெய்யீற்று புணர்ச்சிக்கான எடுத்துக்காட்டு எவை? சரியான ஆன்சர் ஆ தான், மண்ணழகு. ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. மேல்வாய் நாக்கின் நுனி வருடுவதால் எந்த எழுத்து பிறக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இர் இல், ஆ தான் ஆன்சர். சரிங்களா? ஆறாவது கொஸ்டின் பாருங்க. வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்றை வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், வியங்கோள் வினைமுற்று. ஏழாவது கொஸ்டின் பாருங்க. எண்ணும் பெயர்களில் எந்த இரண்டு பெயர்களில் மட்டும் வல்லினம் மிகும்? பாத்தீங்கன்னா ஆ 8 10 ஆகிய இரண்டு பெயர்களில் மட்டும் வல்லினம் மிகும். ஆ தான் ஆன்சர். எட்டாவது கொஸ்டின் பாருங்க. பின் வருவனவற்றுள் எந்த வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது? அது பாத்தீங்கன்னா சரியான ஆன்சர் ஆ தான், இரண்டாம் வேற்றுமை உருபு.
நைன்த் கொஸ்டின் பாருங்க. பின் வருவனவற்றுள் கூற்று காரணம் கண்டறிக. கூற்று வந்து பாருங்க, மரபு கவிதைகள் எழுதுவதற்கான இலக்கணம் யாப்பிலக்கணம் எனப்படும். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, அதுக்கான காரணம் பாருங்க, மரபு கவிதைகள் இலக்கணத்துக்கு உட்பட்டு எழுதப்படுகிறது. இதுக்கு சரியான ஆன்சர் ஈ தான், கூற்றும் காரணமும் சரி. 10வது கொஸ்டின் பாருங்க, யாப்பிலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதான் ஆன்சர் 6. 11வது கொஸ்டின் பாருங்க, முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எது கேட்டீங்கன்னா ஈ தான் ஆன்சர் மோனை. 12வது கொஸ்டின் பாருங்க, விடும் என்பது எவ்வகை சீர்? ஆவணது ஆன்சர் நிறை அசை. அடுத்து பொறுத்துக்க பாருங்க, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து ஆதான். சரிங்களா? அதாவது 1க்கு வந்து செப்பலோசை, 2 ஆசிரியப்பாக்கு வந்து பாத்தீங்கன்னா அகவலோசை, 3 கலிப்பாக்கு வந்து பாத்தீங்கன்னா துள்ளலோசை, அடுத்து 4 வஞ்சிப்பாக்கு பாத்தீங்கன்னா தூங்கலோசை. சரிங்களா? அடுத்து 14வது கொஸ்டின் பாருங்க, பின் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் எது அப்படின்னா ஆத ஆன்சர் ஓடு. 15வது கொஸ்டின் பாருங்க, இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வர தொடுப்பது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆன்சர் ஈ தான் இயைபு. 16வது கொஸ்டின் பாருங்க, செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆத ஆன்சர் தெரிநிலை பெயரெச்சம். 17வது கொஸ்டின் பாருங்க, சாலவும் நன்று இது எந்த தொடர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆவணம் தான் சரியான ஆன்சர் உரிச்சொல் தொடர். 18வது கொஸ்டின் பாருங்க, ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நடுங்குலை தனக்கு நாணாது சேடியே தீங்காயது இல்லா திருமலையாரன் வரையால் தேங்காயும் நாயும் சேர் செப்பு. இப்பாடலில் அமைந்துள்ள அணி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆத ஆன்சர் இரட்டுற மொழிதல் அணி. 19வது கொஸ்டின் பாருங்க, பின் வருவனவற்றுள் எவை மற்றும் பிரிது மொழிதல் அணியில் இடம்பெறும்? சரியான ஆன்சர் ஆ உவமை. 20வது கொஸ்டின் பாருங்க, தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஈ ஆன்சர் 6 வகைப்படும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து எட்டாம் வகுப்பு இலக்கண பகுதியில் 2 தேர்வு முடிஞ்சு வரும் புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு இலக்கண பகுதியிலிருந்து மாதிரி தேர்வு ஒன்று வச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ அதை அடுத்து ஏழாம் வகுப்பு இலக்கண பகுதியை படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதுலேயும் 2 டெஸ்ட் நான் வைக்கிறேன். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.